கிராமத்துல கிராமத்துலன்னு சொல்லிட்டு போச்சு. இப்ப பட்டிமன்றம் எங்க நடக்குது?
இப்ப பட்டிமன்றம் பாலக்கோடு பஸ் ஸ்டாண்ட்ல நடக்குது,
டவுன்ல நடக்குது. பட்டிமன்றமே வைக்க முடியும் இவ்வளவு கிராண்டானா அது பாலக்கோடு டவுன்ல மட்டும் தான் வைக்க முடியும், கிராமத்துல வைக்கல. இப்போ உங்க இப்ப நீங்க நாட்டாம இல்லையா?
யாரா? ஆமையா
நாட்டாம நடுவர் சொம்பங்க சொம்பு அட இப்ப இந்த நாட்டாமைய பாராட்ட போறேன் பாட்டுல.
நடுவர் அடகு வச்சுட்டேன்.
எப்படி கை தட்டு வருதுன்னு பாக்குறீங்களா? மலையூரு நட்டாம மனச காட்டு பூட்டாம ஒன்ன போல யாரும் இல்ல மாமா. தஞ்சாவூரு ரசாவ தாராளமா தந்தாங்க மனசுக்குள்ள எவனும் இல்ல ஆமா. ஒரு மின்னலை பிடிக்கத்தானே நான் வலைய போட்டு போனேன், அடி மான் பிடிக்க மீன் பிடிக்க நேரம் இல்ல போடி, நான் வேட்டையாடத்தானே.
பாடுறோம்னு மட்டும்தானே ஏன் மேடம் பாடுறோம்னு மட்டும்தானே சொன்னீங்க?
எல்லாரும் ஒரு ஜோரா ஒரு கைதட்டல் கொடுங்க. ஆமாண்டா.
சரி சரி.
நடுவர்களே, வாழ்க்கையே ரொம்ப சிறப்பான வாழ்க்கை தெரியுமா?
ஆ
ஜப்பான் நாட்டுக்கார உழைக்காம இருந்தா செத்து போயிருவான், சைனா நாட்டுக்கார புதுசா கண்டுபிடிக்காம இருந்தா செத்து போயிருவான், நம்ம சொந்தக்கார நம்ம சந்தோஷமா இருந்தா செத்து போயிருவான்.
ஆ அது உண்மை. இதே இது அமெரிக்காவில் கரண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்க, இபி ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்பான், சார் எங்க ஸ்ட்ரீட்ல பவர் கட் what problem பா.
ம் ஆ
இதே ஜப்பான்ல கரண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவனே பீஸ் கேரியில புடுங்கி பார்ப்பான் என்ன ப்ராப்ளம்.
ஆ ஆ
இதே நம்ம ஊர்ல கரண்ட் போச்சுன்னு வச்சுக்க, பக்கத்து வீட்டை எட்டி பார்ப்பான், அவனுக்கு போச்சா நம்மளுக்கு போச்சு, பேசாம படுத்து தூங்கு.
ஆ
இதான் நம்ம பண்பாடு.
நடுவர்களே, இது சூப்பர் ஊரு.
ஆ ஆ
நான் நாலு மணிக்கே வந்து இறங்கிட்டேன். நித்தியப்பிரியா ஆறு மணிக்கு பட்டிமன்றம் சொல்லுச்சு.
ஆ
நாலு மணிக்கே இறங்கிட்டேன். ஒரு எட்டு வயசு பையன் என்னை பார்த்துட்டு சொல்றான், மச்சான் எவனோ சிலிண்டருக்கு சேலை கட்டி விட்டுருக்காண்டா, அது நம்ம ஊருக்கே வந்திருக்கடா, அக்கா ப அக்கா பட்டிமன்றம் பேச வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நகல்றீங்க.
ஓ கலர் அப்படி இருந்திருக்கு.
ஒரு குட்டி பையன் அஞ்சு வயசு இருக்குங்க, குறுக்க மறுக்க ஒரு பஸ் உள்ள வர்ற இடம். நான் உடனே ஒரு சுதாரிப்புக்காண்டி நம்ம எப்படி அதட்டுவோம்ல, எங்க இருந்து நான் வரேன், குறுக்க மறுக்க உடனே எங்க இருந்து நான் வரேன்னு.
ஓ
இந்த பையன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னான்?
எங்க அம்மா வவுத்துல இருந்து வரேங்கிறாங்க.
பாறாவன்.
நடுவர் அவர்களே, கிராமத்துல நல்லா இருக்கும் நல்லா இருக்குங்கிறாங்கல்ல, கிராமத்துலதான் ஒருத்தனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கடை கொடுத்தேன். என் பிள்ளைக்கு படிக்க வச்சிருந்த பணத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் கடை கொடுத்தேன்.
ஆ
ஒரே மாசத்துல திருப்பி தரேன்னு சொன்னா தரல. ரெண்டு மாசம் ஆச்சு தரல, ஒரு வருஷம் ஆச்சு தரல. வீட்டுக்கு போயிட்டேன். கோவம் வரும்ல, வட்டிக்கு கொடுக்குறேன் நான் கைமாத்தா கொடுத்தேன். கிட்ட போய் உனக்கெல்லாம் மானம் ரோசம் வெக்கம் சூடு சொல்றா இருந்தா நான் கொடுத்த ஐம்பதாயிரத்தை குடுன்னு. அதுக்கு அவன் என்ன பார்த்து சொல்றான், எல்லாருக்கும் ஐம்பதாயிரம் இல்லைன்ட்டாயா.
பாத்தியா, இப்படித்தான் நான் ஒருத்தனுக்கு அவன் மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தான்.
ஆ ம் சரி.
ஒரு லட்சம் ரூபா கடன் கொடுத்தேன். டே ஒரு லட்ச ரூபா கடன், மூணு வட்டி, மாசமானா மூவாயிரம் ரூபா தந்துடணும் அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வருஷம் ரெண்டாச்சு, ஒரு ரூபா கூட கொடுக்கல.
சரி.
டேய் உன்ட்ட என்ன சொன்னேன், மாசமானா மூவாயிரம் ரூபா தரணும்னு சொன்னல.
ம் ஆ ஆ
ஆமா சார் சொன்னீங்க, இன்னும் என் பொண்ணு மாசம் ஆகலை சார், மாசமானா தர்றேன் அப்படின்னா. இவன் பொண்ணு எப்போ மாசம் ஆகுறது, ஏன் எப்படா கடனை வாங்குறது?
நடுவர் ஒரு டீச்சரா இருந்தா கிராமத்துல எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஒரு கிராமத்துல கொண்டு போய் நீ டீச்சரா போட்டாங்க சார். அந்த கிராமத்துல போய் பாடம் எடுத்துட்டு சொன்னேன், யாருக்கும் கோவம் வரக்கூடாது. கோவத்தினாலதான் நான் கெட்டு போயிட்டேன்.
அது உலகத்துக்கே தெரியும்,
யாரும் கோவப்படக்கூடாதுடா. ஏன் தெரியுமா? கோவப்பட்டதுனாலதான் முருகன் கோச்சிட்டு போய் கோமணத்தோட பழனியில நின்னாருடா. யாருக்கும் கோவம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பையனை பார்த்து கேட்டேன், ஏன்டா முருகன் கோவணத்தோட பழனியில போய் நின்னாரு அப்படின்னு கேட்டேன். அந்த கோவம்ன்ற வார்த்தை வாயிலிருந்து வரணுங்கிறதுக்காக ஏன்டா பழனியில போய் முருகன் கோமணத்தோட நின்னாருன்னு. அதுக்கு அவன் என்ன பார்த்து சொல்றான், அப்பெல்லாம் ட்ரௌசர் கண்டுபிடிக்கல டீச்சருங்கிறான்.
ஓ,
நடுவுல ஏன் புருஷன் இருக்காரு பாத்தீங்களா? ஏன் புருஷ் ரொம்ப அருமையான மனுஷன்.
உங்களுக்கு தானே தெரியும் உங்க புருசு.
என்ன சைட் அடிச்சு லவ் பண்ணி தான் கல்யாணம் முடிச்சாரு.
கண்ணு தெரியாது.
அப்படி கருப்பு குஷ்பு மாதிரி இருக்கும். கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
இந்தா அங்கிட்டு தள்ளி போ, இந்த பீக்கர் கிட்ட வந்தீங்கன்னா அவர் குறப்பாரு.
தள்ளி போவா. அப்படியா? ஆனா கொஞ்சம் தள்ளி வைங்க. அழகா இருக்க உனக்கு அஞ்சு ஆம்பளை பிள்ளையா பிறக்கட்டும்.
ஏற்கனவே பிறந்த உள்ள என்ன பண்றது?
ஒரு இருபது
தம்பி கல்யாணம் ஆயிடுச்சா? திரு ஆச்சுன்னு சொல்லு, ஆகலை சொல்லி எதுக்கு கீழே குடிக்கிற?
வெக்கப்படுற.
ஆகலை இல்லை, அதான் சிரிக்கிற.
ஐயோ
ஆயிருந்தா தெரியும்.
ஆயிரம் தான் என்ன மாதிரி ஒரு அழகான பொண்டாட்டி வந்திருப்பான்.
அப்ப அவன் மைக் செட்டை ஓட்டம் பண்ணி தான் காலம் போறான், வேற வழியே இல்லை நீ.
நடுவர்களே அன்னைக்கு அப்படிதான் ஒரு கேமராமேன் என்ன போட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தாரு.
ஆ
அவர்கிட்ட கேட்டேன், சார் நான் அழகா இருக்கேனான்னு கேட்டேன்.
ஆ
இல்ல நல்லா அகலமா இருக்கேன்னாரு. அதுல இருந்து நான் கேட்கறது இல்லை யாருக்கிட்டையும். அப்படி சின்ன பிள்ளைகள் அப்படி பதினெட்டு வயசுல நான்
யாரு வாங்கடா போவோம்.
சார் பதினெட்டு வயசு அழகா இருப்பேன் சார். அப்படி கருப்பு
ஆமா, அவன் தான் எந்திரிச்சு போக முடியாத ஆளு. ஏன்னா போட விட்டுட்டு போக முடியாது.
கருப்பு குஷ்பு மாதிரி அப்படி மொத படியில இறங்கினேன்னா பின்னாடியே பாதுகாப்புக்கு எங்க அப்பா வருவார்.
ஆ ஓஹோ.
அதுக்கு பின்னாடி என் புருஷ் வருவார்.
ஆ ஆ ஆ
எனக்கு வாக்கப்பட்டிருக்காரு எங்க அத்தை மயன் தான். என்னை பார்த்து ஒரு டைலாக் சொல்லுவார், கட்டுனா யார? சசிகலாவை தான் கட்டுவேன்.
ஓ ஆ
இன்னைக்கு ஒரு டைலாக் சொல்றாரு, வெட்டுனா யார? அவளை தான் வெட்டுவேன். வீடு தேடிக்கிட்டு இருக்காரு.
ஆஹா, அருமையான பேச்சு தம்பி.
அன்னைக்கு
அந்த லைட் அடிக்கிறத ஆஃப் பண்ணுங்க. உனக்கு தேவைன்னா அது உன் கண்ணில் அடிச்சுக்க. அது லேசர் லைட்டு. அடுத்தவன் கண்ணில் பண்ணால் கண்ணு கெட்டு போயிடும். இவ்வளோ மெனக்கட்டு வந்து வாங்கிட்டு வந்து என் கண்ணில் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதனால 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 நீங்க இப்ப சாமி கிட்ட நம்ம மாரியம்மன் முன்னாடி போய் நின்றுக்கிட்டு நான் பெரிய நடுவர், எனக்கு பெரிய கார் இருக்கு, நான் மாசம் ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன் அப்படிலாம் பேசக்கூடாது.
பெரிய பெரிய கண்டுபிடிப்பு சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ ஆ ஆ ஓஹோ.
ஏன் தெரியுமா? கடவுள்கிட்ட போய் போய் சொன்னா கடவுள் டாக்டர்கிட்ட அனுப்பிடுவாரு. டாக்டர்கிட்ட போய் போய் சொன்னீங்கன்னா டாக்டர் கடவுள்கிட்டே அனுப்பிடுவாரு.
இப்ப நீங்க போறீங்க, இப்ப கோயிலுக்கு போறீங்க, இப்ப சாமி கிட்ட போய் இப்படி வரம் கேட்குறீங்க அப்படின்னா சாமி எப்படி உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கும்?
இப்படி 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 அப்படின்னா எல்லாரும் நல்லா இருங்கன்னு அர்த்தம்.
எப்படி எப்படி அப்படின்னா என்ன? பேசாம மூடி போடான்னு அர்த்தம். தெரிஞ்சுக்க.
நடுவர் அவர்களே, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த டாக்டர் என்ன பண்ணுவார் தெரியுமா?
என்ன சொல்ல வந்த?
டாக்டருக்காண்டி சொல்ல வந்தேன். இப்போ உங்களுக்கு முடியலன்னு போனீங்கன்னு வைங்களேன், ஹார்ட்டை ரெண்டா கிழிச்சு
உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
சசிகலா, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு ஃப்ரீயா இருக்கியா?
நல்ல விஷயம் தான் சொல்லுவோம். ஆ ஃப்ரீயா தான் சார்.
நிகழ்ச்சி இப்போ ரெண்டா கிளிப்புமா வேணாமா?
அப்படியாங்க சார்? இல்லை கிழிப்போம்.
அப்ப நீ வேணாம் போ.
வேணான்னா போங்க. நடுவுல உங்க ஹார்ட்டை ரெண்டா கிழிச்சு அப்படி எடுத்து அப்படி பெனாயில் பெட்ரோல் ஊத்தி பிரஷ் தடவி கழுவி மறுபடியும் மாட்டி விட்டுருவாரு.
ஓஹோ, டாக்டர்.
யாரு? டாக்டர். டாக்டரால மட்டும்தான் கிழிச்சு மாட்டேன்னு நினைச்சீங்களா? எங்க இளைஞர்கள் அப்படி ஹார்ட்டை ரெண்டா கிழிச்சு எடுத்து இந்த பொண்ணு கால் கொலுசு வச்சு விடுறான் தெரியுமா?
ஓஹோ, எப்படி எப்படி?
அதை நாங்க சிட்டி வாழ்க்கையில சொன்னோம். காலழகில் சமைச்சான் கொலுசுல தான் உசுர வச்சான், கண்ணழகில் சமைச்சான் கவிதைகளா பாடி வச்சான், சிலையழகில் சமைச்சான் சேலை கூட வாங்கி தந்தான், தலையழகில் சமைச்சான் மல்லிகைப்பூ.
என் நெஞ்ச ரெண்டா பொளந்து அதை ஆட்டை எடுத்து அலசி ஆபரேஷன் பண்ணி போட்டுவிட்டு இனி இந்த பாட்டை பாருங்க.
நடுவர்
என் நெஞ்ச ரெண்டா எவ்வளவோ காதல் இருக்கு, அதெல்லாம் சொல்லாம என் நெஞ்ச பொழந்த காதல்.
நடுவர் நடுவர்களே, சும்மா ஒரு சாம்பிளுக்கு சொன்னேன்.
சாம்பிளுக்கு என் நெஞ்சு தானே கிடச்சி.
நீங்க ரொம்ப நாள் உயிரோடு இருக்கணும். நடுவரை கிழிச்சாதான் எல்லாரும் கேட்பாங்க.
இது நல்லா இருக்குடா.
சாரி சாரி பார்ப்பாங்க. நடுவர் அவர்களே, நான் நான் உண்மையிலேயே பெண்களுக்கு பேச வந்தா கூட எனக்கு பொம்பளை பிள்ளைய விட ஆம்பளை பிள்ளை ரொம்ப பிடிக்கும்.
யா பண்ணு பாப்போம், என்ன வித்தியாசம்?
இப்ப கைத்தட்டு ப்ரூவ் பண்ணட்டுமா? ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் என்ன வித்தியாசம்? டிக்டாக் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணா அது பொம்பளை பிள்ளை. டீ கடை வச்சா அது பொண்டாட்டியை காப்பாத்தினா அது ஆம்பளை பிள்ளை.
ஓஹோ,
குவாட்டரை கட்டிங்கா பிரிச்சா அது ஆம்பளை பிள்ளை. குடும்பத்தையே ரெண்டா பிரிச்சா அது பொம்பளை பிள்ளை.
கரெக்ட்.
கை தட்ட மாட்டீங்களா?
கை தட்டுங்க, குடும்பத்தை பிடிச்சாலும் கை தட்டுங்க.
நடுவர் அவர்களே, சிகரெட்டை பத்த வச்சா அது ஆம்பளை பிள்ளை, சீக்கிரட்டையே பத்த வச்சா அது பொம்பளை பிள்ளை. நடுவர் அவர்களே, கிராமத்து பொண்ணுக்கும் நகரத்து பொண்ணுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு.
எப்படி கண்டுபிடிச்சிருப்பாரா? என்ன வித்தியாசம்?
அதை விட முக்கியமான விஷயம் சொல்லட்டா, சேலை கட்டவே கஷ்டப்பட்டா அது பொண்ணுங்க. சேலை கட்டவே கஷ்டப்பட்டா அது பொண்ணுங்க. சேலை கட்டின பொண்ணுங்களை கஷ்டப்படாம பாத்துக்கிட்டா அது எங்க பசங்க.
ஓஹோ, இப்ப நான் கிராமத்து பொண்ணுங்களுக்கும் நகரத்து பொண்ணுங்களுக்கு வித்தியாசத்தை நான் சொல்லவா?
நர சொல்லுங்க சார்.
உடம்பு இளைக்கிறதுக்காக ஓடுனா அது நகரத்து பெண்கள், குடும்பம் பொழைக்கிறதுக்காக ஓடுனா அது ஐயா கிராமத்து பெண்கள்.
ம் நடுவர் அவர்களே, இப்ப நான் கைதட்டு வாங்கட்டா?
வாங்க.
கிராமத்து பொண்ணுக்கும் நகரத்து பொண்ணுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? மாசம் மாசம் ஒரு கம்.
அப்படியே இருப்பான். இவன் பூரா கல்யாணம் முடிச்சவன்.
நடுவர்களே, ஆசைக்கு பேராசைக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன
ஒரு பையன் கல்யாணம் முடிக்கணும்னு நினைச்சா அது ஆசை, கல்யாணம் முடிச்ச பிறகு சந்தோஷமா இருப்போம்னு நினைச்சா அது பேராசை.
கரெக்ட். ஆசைக்கும் பேராசைக்கு இன்னொரு வித்தியாசம் நான் சொல்லவா?
சொல்லுங்க.
நான் என் ட்ரெஸ் அழகா இருக்கு அப்படின்னா என்னுடைய ஆசை, நீங்க அழகா இருக்கீங்கன்னா அதான் உங்களுக்கு பேராசை. ரைட், பேசுங்க.
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கும் லாஸ்ட் நைட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
நான் இங்க போகவே இல்லை.
பூவை போட்டு நாம மேல படுத்தா ஃபர்ஸ்ட் நைட்டு, நம்மளை படுக்க போட்டு பூவை மேல போட்டா அது லாஸ்ட் நைட்டு.
ஹலோ. ஓஹோ,
நடுவுல கிராமத்துல இருந்து எதுக்கு எல்லாரும் நகரத்துக்கு நகண்டு நகண்டு வந்திருக்கிறோம்?
யா
அங்க விட இங்க வசதிகள் நிறைய இருக்கு, நகண்டு நகண்டு வந்திருக்கோம். நகரத்துல என்னெல்லாம் இருக்கு தெரியுமா?
பிளட் பேங்க் இருக்கு, ஐ பேங்க் இருக்கு, ஆன்லைன் ஷாப்ஸ் இருக்கு, நிறைய கடைகள் இருக்கு, நிறைய வணிகம் இருக்கு, நிறைய வியாபாரம் இருக்கு, நிறைய வருமானம் இருக்கு. மக்களின் வறுமையை போக்கக்கூடியது நகர வாழ்க்கை என்பதால் தான் கிராமத்திலிருந்து நகரங்கள் வந்திருக்கு.
அது உண்மை.
உண்மையாலே.
கிராமத்துல விட நகரத்துல கடைகள் இருக்கு, வியாபாரம் இருக்கு, பணம் இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ம்
ஆனா கிராமத்துல ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, நிம்மதி. கிராமத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதை மறுக்க முடியாது.
இப்ப நம்ம பட்டிமன்றத்துல நிம்மதி இல்லையா?
இல்லைங்கிறது எனக்கு தெரியும்.
அப்படியா?
ஆமா.
நடுவர்களே மாறா ஜெயிச்சிரு அப்படின்னு எப்படி சொன்னாங்க? கிராமத்துல இருந்தா பிளைட் விட முடியுமா?
முடியாது.
நகரத்துக்கு வந்தாதான் பிளைட் விட முடியும்.
ஓஹோ.
நடுவர்களே, இன்னை அன்னைக்கு இருக்கக்கூடிய காதலி காதலியை பார்த்து என்ன யாராவது காதலை சொல்லுவாங்கன்னா சொல்ல மாட்டாங்க, பயப்படுவாங்க. என் காதலை சொல்ல வந்த வேலை அவள் கையில் இரண்டு பிள்ளை அப்படின்னு பயந்துட்டு வந்துருவாங்க.
ஓஹோ.
ஆனா இன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை. காதலை எவ்வளவு அழகா சொல்றான் தெரியுமா?
எப்படி?
கண்ணே உன் காதில் என்ன தொங்கட்டா, உனக்காக நான் தூக்கு போட்டு தொங்கட்டா, கண்ணே நீ ஒரு பொரோட்டா, உன்னை பொண்ணு கேட்டு வரட்டா.
அட தூக்கு போற. அவ எங்க ஊர்ல ஒருத்தன் காதல் கவிதை எழுதுனா, அன்பே உன் கன்னங்கள் மிராண்டா, நம்ம ரெண்டு பேரும் இந்த வெராண்டாவில் வெராண்டா எவ்வளவு கிராண்டா இருக்கும் அப்படின்னா.
நடுவர்களை இதை விட ஒரு பெரிய கவிதை சொல்லட்டா? கண்ணே கடற்கரையாய் இருந்தேன் என் மேல் அலையாய் மோதுவாய் என்று, ஒரு பாடலாய் இருந்தேன் என்னை பாடுவாய் என்று, ஒரு பூவாய் இருந்தேன் என்னை சூடுவாய் என்று, யாருக்கு தெரியும் இப்படி பக்கத்து வீட்டுக்காரனோடு ஓடுவாய் என்று.
ஆஹா. அடாடா, எங்க ஊர்லயும் ஒருத்தர் காதல் கவிதை எழுதுனா, அன்பே என் இதயத்துக்குள் வா, அந்த புள்ள செருப்பை கலட்டவா, என் இதயம் என்ன கோயிலா, சும்மா அப்படியே வந்து தருக்கு பொறுக்குன்னு போட்டு மிதி அப்படின்னா.
ம்
அது ஓரமா போய் அந்த அந்த தீயணைப்பு வண்டி நிற்கிது, அங்கே போய் சொல்லிக்கலாம்.
நடுவர்களே இப்படி எல்லாம் காதலிச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு அந்த பொண்ணு பிக்ஸ் ஆயிடுச்சுன்னு வைங்களேன்.
ஆ ஆ
இந்த கிராமத்துல எல்லாம் நிறைய செலவழிச்சு பத்து நாள் சோறு போட்டு கல்யாணம் முடிக்கணும்.
ஆ
ஆனா நகரத்துல அப்படி கிடையாது. ஒரு பத்து ரூபா மாலை, பத்து ரூபா மாலையில டோட்டல் மேரேஜ் முடியும்.
ஆ
தெரியுமா உங்களுக்கு?
ஓஹோ, தெரியாது.
மச்சக்கல்லு மூக்குத்தி மச்ச தண்ணி ஆரத்தி, மச்சான் இப்ப மாப்பிள்ள பொண்ணு புளிய தோப்புல நிக்க வச்சு ஆளை காட்டு, தக்கா தக்கா மேல காட்டு, பத்து ரூபா மாலை போட்டு சுத்தி வச்சு கோல காட்டு, கூறப்பட்டு மெனுக்கலாம் நடந்து வர்றா கலக்கலாம், எண்ணெயில வெறுக்கலாம் வெறுப்பா மறுப்பா நிக்காத, கற்பூரம் பத்த வை, பூசணிய சுத்தி வை, எம்பாட்டை எத்து வை, எல்லாத்தையும் ஒத்தி வை. நடு நடுவர்களே கிராமத்துல இருக்கிற இந்த பொண்டாட்டிங்க எல்லாம் எவ்வளவு மோசமான ஆளுங்க நான் சொல்லட்டா? ஒரு பெரிய கோடீஸ்வரன் கிராமத்துல, அவன் வந்துட்டு மூணு கோடி ரூபாய் சொத்து இருந்துச்சுங்க.
ஓஹோ ஓஹோ.
பிள்ளைக்கு மூணு ஆம்பளை பிள்ளை, மூணு பிள்ளைக்கு ஆளுக்கு ஒரு கோடி கொடுத்துட்டு சாகிற நிலைமைக்கு வந்துட்டார்.
ஆ ஆ ஆ
வரும்போது சொன்னார், இந்த மாதிரி ஒரு சொற்பொழிவாளர் மேடையில வந்து போகும்போது எதையும் கொண்டு போக மாட்டாங்கன்னா அருணா கையில கூட கட் பண்ணிடுவாங்க, அதனால யாரும் பணத்து மேல ஆசை வைக்காதீங்கன்னு இப்படி ஒரு சொற்பொழிவாளர் சொன்னாரு.
ஆ ஆ ஆ
ஆனா நான் அதை மாட்டி காட்டணும்னாரு.
ஆ
என்னையா பண்ணணும்னு மூணு பசங்களும் கேட்டாங்க.
நான் செத்த உடனே என்னைய உள்ள போட்டு புதைக்கும் போது மூணு பேரும் ஆளுக்கு பத்து பத்து லட்சம் வைக்கணும், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோடி கொடுத்துருக்கிறேன் அப்படின்னா நியாயமான ஆசை. மூணு பசங்களும் சரின்னு வீட்டுக்கு வந்துட்டானுங்க. இந்த கிராமத்துல இந்த பொண்டாட்டி இருக்கு பாத்தீங்களா, பொண்டாட்டி ரொம்ப புடுங்குற பொண்டாட்டி. அந்த பொண்டாட்டி சொல்லிச்சு, உங்க ஐயனே சாக போறாரு, செத்த பிறகு கண்ணை முழிச்சா பார்க்க போறாருன்னா செத்து போயிட்டாரு. செத்த உடனே சொன்னா, உங்க அப்பா செத்து போயிட்டாரு, உங்க அப்பா கண்ணை முழிச்சு பார்க்க மாட்டாரு, பத்து லட்சம் எதுக்கு வைக்கணும், எட்டு லட்சம் மஞ்ச பையில வச்சு தரை கமுக்கமா போட்டுட்டு வந்துருந்தான். சரி ஓகேன்ட்டான். ரெண்டாவது பொண்டாட்டி சொன்னா, உங்க ஐயன் தான் செத்து போயிட்டாரு, இனிமே கண்ணை முழிச்சா பார்க்க போறாரு, நான் பேசாம ஒரு லட்சத்தை ஐநூறு ரூபா தாளா மாத்தி தாரேன், அது பத்து லட்சமா இருக்கும், பையில கொண்டு போய் போட்டு வான்னா.
ஐநூறு ரூபா தாளாவா ஐம்பது ரூபா தாளாவா?
ஐநூறு ரூபா தாளா.
ஐநூறு ரூபா தாள் சின்ன கட்டா இருக்கும், ஐம்பது ரூபா தாளா மாத்தினா தான் பத்து கட்டு இருக்கும்.
கிராமத்தாளுக்கு யாருக்கு அறிவு இருந்துச்சு?
இருக்கு.
மூணாவது கிராமத்துக்காரன் பொண்டாட்டி சொன்னா, இங்க பாரு, உங்க அண்ணன் மாதிரி ரெண்டு பேர் மாதிரி நீ மோசமான ஆளா இருக்க கூடாது, நான் ஒரு ஐடியா சொல்றேன், பேசாம செக்குல பத்து லட்ச ரூபாய் எழுதி உள்ள வச்சிரு, உங்க அப்பா மேல போய் மாத்திக்கிட்டு போறாரு.
நல்ல ஐடியா.
எப்படி டுபாக்கூர் ஆளுகள்லாம் இருக்கு பாத்தீங்களா?
எங்க ஊருக்கு பக்கத்துல ஒரு அப்பங்காரன் சாகுற நிலைமையில இருந்தான். அவனுக்கு ரெண்டு பயல்கள் கூப்பிட்டு சொன்னான், டேய் நான் போற வர்றவனை பூரா திட்டுவேன், எல்லாரும் என்னை நல்லவன் இல்லைன்னு சொல்றாங்கடா.
ம் ம் ஆ ம்
அவன் எவனை கூப்பிட்டாலும் வம்புழுப்பான், அவன் வைப்பேன், ஏய் எவனா அப்படின்னு வம்புழுத்துக்கிட்டே இருப்பான்.
ஆ ம்
எவனும் நல்லவன் சொல்ல மாட்டான். நான் செத்ததுக்கு அப்புறமாவது என்னை எல்லாரும் நல்லவன் சொல்ற மாதிரி நீங்க நடந்துக்கங்கடா அப்படின்னாரு.
ம் ம்
அப்பன் செத்துட்டான். இந்த பயலுக ரெண்டு பேரும் அப்பனுக்கு காரியத்தை முடிச்சுட்டு அப்பனுக்கு எப்படி நல்லவர் வாங்கி கொடுக்கறதுன்னு ஆளுக்கு ஒரு கட்டை எடுத்தானுங்க.
ஆ சரி.
போறா வர்றவனை பூரா விட்டு உதைக்க ஆரம்பிச்சானுங்க. உத வாங்கினவன் பூரா சொன்னான், இவங்களுக்கு இவங்க அப்பே நல்லவன்டா, பேச்சோட விட்டுருவான்டா, இவங்க இந்த போடு போடுறாங்க, அப்பே நல்லவன்டான்னா அப்படி நல்லவர் வாங்கி கொடுத்தாங்க கிராமத்துல.
நடுவில் நிறைய பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு அட்வைஸும் ஆண்களுக்கு ஒரு அட்வைஸும் சொல்றேன், கேட்குறீங்களா?
ஆ
இந்த பெண்களுக்குலாம் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்றேங்க. உங்க வீட்டுக்காரர் டெய்லி ஐம்பது ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா உங்க மேல பாசமா இருக்காருன்னு அர்த்தம். ஐநூறு ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா பூக்காரி அழகா இருக்கான்னு அர்த்தம்.
ஓஹோ, நீ எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கியிருக்க?
இது டூப்ளிகேட் சார்.
அது தெரியும் டூப்ளிகேட், நான் அதனால தான் கேட்டேன்.
எஸ், எல்லாமே டூப்ளிகேட். பட் நான் மட்டும்தான் நான் மட்டும்தான் ஒரிஜினல்.
ஆ, நீனே டூப்ளிகேட் தான். ஆ
ஆண்களுக்குலாம் ஒரு அட்வைஸ் சொல்றேன். இந்த கல்யாணம் முடிக்காத ஆண்கள் போய் கல்யாணம் முடிக்க போகும்போது, பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணு அப்படியே கிளி மாதிரி சிகப்பா இருக்கணும், இடுப்பு சிம்ரன் மாதிரி இருக்கணும், கண்ணு மீனா மாதிரி இருக்கணும், அப்படியே பல்லு ஸ்னேகா மாதிரி இருக்கணும். அப்படி பார்க்காதீங்க.
ஆ
ஏன் தெரியுமா? எந்த ஒரு பெண் வாழ்க்கையில் ஒழுக்கமாக இருக்கிறாளோ அவள் தான் உலகத்திலேயே அழகான பெண். அவள் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை அழகாக்குவாள். நடுவர்கள இன்னொரு விஷயம் சொல்லட்டா? இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள் புருஷனை எப்படி கூப்பிடுறாங்க தெரியுமா?
ஆ
ஏங்க, என்னங்க, பாவா, அத்தான், ஏ சவுண்டு பையல அப்படிலாம் கூப்பிடுறாங்க.
ஆ ஓ
But I am from decent family, no.
ஓ ஆ ஆ ஆ எப்படி விடுவீங்க?
நான் என்ற புருஷ் ரொம்ப டீசெண்டாக கூப்பிடுவேன். எப்படி கூப்பிடுவேன் தெரியுமா?
ஆ ஆ ஆ
எப்படி கூப்பிடுவேன் தெரியுமா சார்? எப்படி கூப்பிடுவேன் தெரியுமா சார்? நாதா நாதான் தான் கூப்பிடுவேன்.
ஏன் அப்படி கூப்பிடுவீங்க?
ஏன் நான் நாதா நாதான் கூப்பிடுறேன் தெரியுமா?
ஏன்
அது ஒரு நாதாரி.
உனக்கு தானே தெரியும்.
மாமா மாமான்னு கூப்பிட்டா மாங்காய் மடையன்னு அர்த்தம்.
ஓஹோ.
நடுவர்களே அழகான மேக்கப் போட்டவே
ஏன் பொண்டாட்டி என்னை எப்படி தெரியுமா கூப்பிடுவா?
எப்படி?
நான் இங்க இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இங்க இருந்து என்னை எப்படி தெரியுமா கூப்பிடுவா? அவளை சொல்றேன், மோதிரத்தோட மொந்துன்னு அடிச்சு விட்டேன்.
நடுவர் ஒரு மண்டை வீங்கி போச்சுல.
உன் வேலையை பாரு, மோதிரம் நெளிஞ்சிருச்சு நான் கவலையில இருந்து.
நடுவர்களே அழகான மேக்கப் போட்டவன் என் புருஷனுக்கு வால்பேப்பர் வச்சு கொடுத்துருக்கேன். வால்பேப்பர்ல ஒன்றரை வருஷம் ஆச்சு மனுஷன் இன்னும் வால்பேப்பரை மாத்தல. அன்பு பண்பு பாசம் நினைச்சீங்களா?
பாசம்.
அந்த ஆளுக்கு மாத்த தெரியாது.
ஓ.
நிறைய பேருக்கு டிவி பிக்சரை மாத்த தெரியாது, பொண்டாட்டி புத்தியும் மாத்த தெரியாது. வீட்டுக்குள்ள வரும்போதே சண்டையோட வருவாரு. அடியாய் முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, பெருமாளுக்கு ரெண்டு பொண்டாட்டி, சிவனுக்கே ரெண்டு பொண்டாட்டி, எனக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னாரு. நான் எவ்வளவு பெரிய அறிவாளி? நான் கேட்டேன், உனக்கு பாஞ்சாலியை தெரியுமாயா? பாஞ்சாலிக்கு அஞ்சு புருஷன், நமக்கு நாலு ஆப்ஷன் இருக்கு.
அதோட பையன் தூக்கி கிளம்பியிருப்பானே.
கூமுட்டை கிராமத்துல இருந்து வந்தவரை இன்னைக்கு சசிகலா புருஷன்ற அளவுக்கு உயர்த்தி இருக்கிறேனா, அது நகரத்துல வந்து டிவியில போய் கஷ்டப்பட்டு சென்னையில ட்ரெயின்ல வாசப்படியில உட்கார்ந்து போனதுனால நாங்க ஜெயிச்சிருக்கோங்க.
ஆனா நீ அந்த வாசப்படியில உட்கார்ந்து போய் எத்தனை வருஷம் இருக்கும்?
கிராமத்துல இருந்தா ஜெயிக்க முடியுமா? இப்ப அப்படிதான் சார் போயிட்டு இருக்கேன்.
அதனாலதான் கேட்டேன்.
நடுவர்களே அப்படி வந்தா காட்டுறது இல்லைங்க. நாங்க நகரத்துல இருந்து கிராமத்துல வந்தாலும் சரி, கிராமத்துல இருந்து நகரத்துக்கு வந்தாலும் சரி, இன்னும் நாங்க கிராமத்தை மறக்காம தான் இருக்கோம். ஆனா கிராமத்துல போய் மன நிம்மதியா வாழ முடியாதுங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டா, இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்காங்கல்ல, இவ்வளவு மக்களும் கிராமத்துல இருந்து தாங்க கிளம்பி வந்திருப்பாங்க. ஆனா இங்க வந்த பிறகுதான் ஒரு கண் பிரச்சனையோ இல்ல வயிற்று பிரச்சனையோ இல்ல உடம்பு சரியில்லாம போச்சோ உடனே ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து உயிர் வாழ வைக்கிறோம்னா அது நகரம் தானேங்க.
அது உண்மை. ஒரு உண்மையை சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்குங்க. இத்தனை பேர் இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்காங்கன்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான். நம்ம இத்தனை பேர் மேடையில உட்கார்ந்துருக்கோம்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான்.
என்ன ஏன் சார்
ஏன் தெரியுமா இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க? காசை கொடுத்துட்டமேனு உட்கார்ந்துருக்காங்க. நம்ம ஏன் தெரியுமா மேடையில உட்காந்துருக்கோம்?
அப்படியே
இதை குறையாம வாங்கிட்டு போயிடணுமேனு உட்காந்துருக்கோம். இந்த டீலிங் தான் ஓடிக்கிட்டு இருக்கு நம்மளுக்கு.
நடுவர்களே கிராமத்துல இருந்தா என் புருஷன் வந்தாரு. வீட்டுல உட்காந்து ஜல்லிக்கட்டு மாடு பாக்குறாரு. மாடு கூட பேசுறாருங்க, அறிவு கிடையாது. மாடு கூட பேசுறாரு. ஏன் காலை புடி வாழை புடி ஆளை புடினாரு. நம்ம மண்டையில போய் நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டி இங்கேயே உட்காந்து பேசுறதுக்கு மைதானத்துல போய் ஒரு மல்லுக்கட்டு கட்டலாம்லன்னு. அதுக்கு என்ன பார்த்து சொல்றாரு, கட்டின மாட்டே அடக்க முடியல, கட்டாத மாட்டை போய் அடக்க சொல்றாங்க.
ரைட்டு, அவருக்கு தானே தெரியும் எது மாடு எது மாடு இல்லைன்னு. அதுலயும் பாருங்க, ஜல்லிக்கட்டுல பாருங்க, ஜல்லிக்கட்டுல யார் யாரா மாடு முட்டி குடல் செறிஞ்சு பெரியாஸ்பத்திரியில படுத்து கிடக்குறான்னு பாருங்க. மாடை வளர்த்தவனும் தப்பிச்சுக்கிடுவான், மாடை பிடிக்க போனவனும் தப்பிச்சுக்கிடுவான். ஜல்லிக்கட்டுல போய் வாட்டர் பாட்டில் வாங்கி சப்பிக்கு இருந்தவன், ஐஸ் வாங்கி சூப்பிக்கு நின்றவன், பனைமரத்துல ஏற முடியாம தூரம் முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தவன், சைக்கிளை ஸ்டாண்டு போட்டு அடுத்த பொண்டாட்டியை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தவன், இவன் பூரா தான் பெரிய ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்குறான் குடல் தெரிஞ்சு.
நடுவர்களே, எதிரில் நான் பார்த்து கேட்கிறேன், எதிரில் பாட்டி என்ன பண்ணுச்சு?
ஆ.
பிளவுஸ் இல்லாத சேலை கட்டி இருந்துச்சு.
ஆ.
இப்ப ரெண்டு மேடம் எப்படி வந்திருக்கிறாங்க?
ஆ.
அந்த காலத்துல எரும மாட்டுல போனாங்க, இப்ப ஆடி கார்ல வர்றாங்க.
ஆ. ஆ.
அந்த காலத்துல அந்த காலத்துல இல்ல, இப்ப கூட கிராமத்துல தாத்தா என்ன பண்றாரு?
ஆ.
கோமணத்தோட ஏறு உழுதுகிட்டு இருக்காரு.
ஆ.
வேரிசியார் கோமணம் கிராமத்துக்கு பேச வந்தாரு.
ஆ? இல்ல இல்ல, நான் இவ்வளவு கேக்குறீல்ல, அந்த காலத்துல கிராமத்துல ஒரு ஏக்கர் பத்தாயிரம் ரூபாய் வந்துச்சு. அப்ப நான் நூறு ஏக்கர் வாங்கி வச்சேன். அப்ப விதி இல்லாம தான் இருந்தேன். அன்னைக்கெல்லாம் பவுனு வெறும் ஐயாயிரம், ஒரு பவுன் ஐயாயிரம். அப்ப நான் நூறு பவுன் வாங்கி வச்சேன். அப்ப விதி இல்லாம தான் இருந்தேன். அந்த காலத்துல எல்லாம் நாங்க பாலக்கோட்டுக்கு இங்க இருந்து நடந்தே போவோம். ஓ விதி நடந்து போனா, இப்ப நடந்து போனா லூசு பையன் சொல்ல மாட்டாங்க. வாழ்க்கை மாற்றத்தை சந்திக்கணுமா இல்லையா?
நடுவர்களே, இப்போ இந்த கூட்டத்துல சாந்தின்னு ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த அந்த கிராமத்து ஆளுகளை பாட்டு சொன்னா எப்படி எழுதியிருப்பாங்க?
ஆ.
அமைதிக்கு பெயர் தான் சாந்தி, அவங்க அம்மா நாலு மாசத்துல எடுத்தா வாந்தின்னு எழுதியிருப்பாங்க.
ஆ. வாந்தி.
ஆனா நம்ம சிட்டியில பாட்டு போட்டு.